இப்போ நாங்கள் புட்டை வைக்கிறதுக்கு மா எடுத்துட்டோம். நல்லா கொதிச்ச தண்ணியை விட்டு மாவை வந்து புட்டுக்கேற்ற பதத்தில் எடுத்துக்கொள்ளுவோம். அரிசி மா தான் எடுத்துருக்கிறோம் நாங்கள். கொஞ்சம் சுடுவது, கொஞ்சம் ஆறுனா போல் பார்ப்போம் பதம் காணும் கொண்டு. இப்போ நாங்கள் மா எல்லாம் குழைச்சிட்டோம். குழைச்ச மா வந்து இப்போ ஒரு சுளா ஒன்றுக்க மாற்றிருக்கிறோம், ஆறிட்டுது. இப்போ இந்த மாவை இப்படி பிடி பிடியாக எடுத்து இப்படி வச்சு வைக்க போகிறோம். இப்போ நான் கொஞ்சத்தை தான் இதுக்கு சுளாக்க கொட்டி இருக்கிறேன், மிச்சம் எல்லாம் அங்கே கிண்ணத்துக்கு கிடக்குது. இப்படி நாங்கள் பிடிச்சி வைக்கிறது ஏனெண்டா தண்ணி உப்பெல்லாம் சேர்றதுக்காக. சிலது தண்ணி ஒன்றும் படாமல் தனி மாத்தன்மையாயும் இருக்கும். இப்படி நாங்கள் செய்தோம்டா தண்ணி எல்லா இதுலையும் மாவுலையும் பட்டு எல்லா மாவும் கிளவட்டு வரும். இப்போ இந்த கிண்ணத்துக்கையும் இருக்குது வேறங்கம்மா, இதுக்குள்ளேயும் குழச்சி வச்சிருக்கிறோம். இப்போ அதெல்லாத்தையும் நாங்கள் திருப்பிறகு செய்வோம். இப்போ இதை குத்தி எடுக்க போகிறேன். சின்ன சின்ன இதை குத்தி எடுக்க வேணும்.
இப்போ நாங்கள் குத்தி எடுத்துட்டோம். பாருங்க எவ்வளவு நல்ல சின்ன சின்ன துவலாக எல்லாம் குத்தி எடுத்துக்கிறோம்ண்டு. இப்படி புட்டை வைச்சா தான் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிடவும் ஒரு நல்ல இதாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். பெரிய பெரிய கட்டின்றா சாப்பிடவும் விருப்பம் இருக்காது. இனி நாங்கள் குத்தி எடுத்துட்டோம். இனி அடுப்பில் வைக்க பார்ப்போம். இப்போ நாங்கள் புட்டுக்கெல்லாம் குழைச்சி குத்தி எடுத்து வச்சிட்டோம். புட்டை வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். கொஞ்சமாக நாங்கள் சீனியும் எடுத்து வச்சிருக்கிறோம், தேங்காய் பூ எடுத்துருக்கிறோம். இப்போ நாங்கள் சீனியை தேங்காய் பூக்குள்ளே கொஞ்சம் கலக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன புட்டு நாங்கள் இப்போ அவிக்க போகிறோம்ன்றது. இப்போ நாங்கள் இந்த தட்டையை இந்த குழலுக்குள்ளே போட்டுக்கொள்கிறோம். அடியில் கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டுக்கொள்கிறோம். இப்போ மேலால் புட்டு போட்டுக்கொள்கிறோம். நடுவிலையும் தேங்காய் பூ, மேலாலையும் புட்டு போட்டுக்கொள்கிறோம். மேலால் திருப்பி தேங்காய் பூ வச்சு போட்டு இப்போ நாங்கள் இப்படியே எல்லாத்துக்கும் போட்டு வெக்கைக்கெல்லாம் பார்ப்போம். இப்போ நாங்கள் அடுப்பில் சட்டி வச்சுட்டோம். இப்போ நாங்கள் ஒவ்வொரு குழல்களையும் வைப்போம். நாங்கள் மூடிக்கொள்ளுவோம். அவிஞ்சா போல் பார்ப்போம். இப்போ புட்டு அவிஞ்சிருக்கும், பக்குவம். பார்த்தீங்களோ எப்படி விழுகுதுண்டு. சரி, நாங்கள் மிச்சத்தையும் அவிச்சு போட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் சாம்பார் வைக்கிறதுக்காக மரக்கறி எல்லாம் வெட்டி கத்தரிக்காய், வாழைக்காய், பைத்தங்காய், பருப்பு, பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம் வந்து எல்லா கேரட் எல்லா மரக்கறிகளும் வெட்டி இப்போ நாங்கள் அவிய வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் இதை மூடி விட்டு அவிஞ்சா போல் பார்ப்போம். இப்போ சாம்பாருக்கு மரக்கறியெல்லாம் போட்டு அவிஞ்சிட்டுது. நாங்கள் தக்காளி பழம் கடைசியாக தான் போட்டுக்கிறோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போடுறோம். தேவையான அளவு தூள் போட்டுக்கொள்கிறோம்.
பாலை விட்டு கொள்வோம். எல்லாத்தையும் வடிவாக கலந்து விடுவோம். பால் எல்லாம் கொஞ்சம் வத்தி தூள் எல்லாம் நல்லா அவிஞ்சா போல ரக்கிற தருவாயில பார்ப்போம்.
பாட்டி. பாட்டி.
ஓகே, நாங்கள் இப்போ குழல் புட்டு எல்லாம் அவிச்சு எடுத்துட்டோம். சாம்பார் ஒன்றும் வச்சிருக்கிறோம். சம்பல் ஒன்றும் அரைச்சி எடுத்துருக்கிறோம். அரைச்சி தாளிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். ஓகே, எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. பாய். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.